நவரு, நான் தருமரை காண வேண்டும்.
வா, நான் உங்கள் கையில் நான் சாவதா? என்னுடைய வீரமும் தீரமும் தெரிந்திருக்க உங்களுக்கு வாய்ப்பில்லை. அப்பா, என் தந்தையாராகப்பட்ட அர்ஜுன மகாராஜர் பூலோகத்திலே வில்லெடுத்து ஆணி பூட்டினால் அங்க தெய்வலோகத்திலே மணி ஓசை அடிக்குமாம்.
என்னடா
ஏனென்றால் வில்லிலே சிறந்தவர் என்பதற்காக. என் அப்படிப்பட்ட என் தந்தையாருக்கு பிறந்த மகன் நான். அவர் ஒரு கையில் வில்லெடுத்து நாணி மூட்டி பாணம் தொடுத்தால் நான் இரண்டு கரங்களையும் மாறி மாறி பாணம் தொடுக்கும் வல்லைப்பட்டவன் நான். என்னிடத்திலே வீண் வாதம் வேண்டாம், ஓடி பிழைத்துக் கொள்ளுங்கள்.
உயிர் மேல ஆசை இருந்தா ஒதுங்கி நில்லு, வீணா செத்துடாத.
இப்படியா சொன்னால் கேட்க மாட்டீர்கள்?
ஆமா, ஏண்டா கேட்கறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம், உன்னை கொல்றதுக்கு வந்திருக்கிறோம்டா.
இப்படியா? பார்க்கலாமா?
ஆகட்டும், பார்க்கலாம்டா.
பார்க்கலாமா? கட்டி குதிச்சானே, நான் கட்டி அடிச்சேனே.
குருதேவா குருதேவா,
துரியோதனா,
நால்வரும் சென்று நான்முக சண்டை செய்தோம்.
ஆமா
இவனை யாருமே ஜெயபெற முடியல.
துரியோதனா,
இவனை கொல்வதற்கு என்ன வழி?
என்னிடம் வழி இருக்கிறது.
என்ன வழி?
இதுவரைக்கும் யாருக்குமே உபயோகிக்காத ஒரே ஒரு யூகம் பத்ம வியூகத்தை அவனுக்கு வியூகிக்கிறேன்.
கையில வச்சுக்க,
பத்ம வியூகத்தை வகித்தால்
அவன் மாண்டு விடுவான்.
ஓ, அப்படியா?
பத்ம வியூகம் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு தாமரை மலர் போல
தாமரை வடிவத்தில் பத்ம அமைத்து
அக்னி வேள்வியால சுற்றி அக்னி எரிய அவன் உள்ளே புகுந்தால் வெளியே வர முடியாது.
சரி,
எந்த வழியில் வருவதென்று அவனே தெரியாது. நாம் சுலபமாக படித்து விடலாம்.
அப்படியா?
ஆமா
யோ மச்சான்,
மச்சான் என்னையா?
என்னையா மாலையோட வந்திருக்கிற?
இதோ ஈசனிடத்தில் சென்று கடூரமான தவணிலை செய்து அந்த வீமனை கொள்வதற்காக கொன்ற மாலை வாங்கி வந்திருக்கிறேன்.
வீமனை கொள்வதற்காக மூன்றாவது வனத்துல முருகுபாதி சிவனத்துல மொட்டை அடித்து கரும்புலி செப்பலி குத்தி கலதமான உட்கார வச்சான் அந்த வீமன்.
அவமானப்படுத்தினான்.
அதனால அவனை கொல்றதுக்கு கொன்றமால ஈஸ்வரனத்துல தவம் செய்து வாங்கிட்டு வந்திருக்கிறியா?
கொன்ற மாலை உண்மைதான்.
யோ, நீ ஏயா வேம வேமங்கிற? நாங்க செழிபல படைத்தவர்கள் ஏழு பேரு.
ஆமா.
அந்த வீமனை கொல்றதுக்கு நான் இருக்கிறேன்.
அப்படியா?
அதனால பத்து உகத்தை வகுத்து பத்து உகத்துல உள்ள விட்டு இந்த மாலையை போட்டா கூட ஈஸியா கொண்டு போடலாம்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா,
இந்த மாலையை அவன் கழுத்துல போட்டே ஆகணுமா?
அப்பதான் அவனை சுலபமா மடிக்க முடியும்.
ஆமா, வீமனை கொல்றதுக்கு மாலை வாங்கிட்டு இருக்கிறேன்.
வீமனை கொல்றதுக்கு தான் துரியோதனா இருக்கிறானு.
நான் இருக்கிறேன் ஐயா, நீ ஏன் கவலைப்படுற?
ஆகட்டும்.
அதனால நீ என்றால் ஒன்று, அவி என்றால் ஒன்று.
ஆ சரி,
அதனால இந்த மாலையை போடு.
இப்பொழுது பத்ம வியூகத்தை வியூகிக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
அமைத்தார் அமைத்தாரே, பத்ம வியூகத்தை அமைத்தார் அமைத்தாரே. துரியோதனா,
குருதேவா,
இதோ பத்ம வியூகத்தை அமைத்து விட்டேன்.
சரி,
இந்த பத்ம வியூகத்துக்குள்ளே அவனை தந்திரமாக உள்ளே அழைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஏண்டா
வாடா
சின்ன பையனா இருந்துகிட்டு வயசுல மூத்தாலே அடிச்ச வாடா இப்ப,
அனாமத்தா செத்து போயிரு, ஓடி போயிரு.
வாடாங்க,
வாடா இப்போ.
இந்த பேச்சு வித்தகர் போல் தெரிகிறது.
ஆ ஆ
ஏய், உங்களை சும்மா விட போவது கிடையாது.
வாடா.
உங்களை சும்மா விட போவது கிடையாது.
அப்படியா?
ஆ, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! எல்லாரும் சேனையெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து என்னை சுற்றிலும் பத்தும் வியூகம் அமைத்து விட்டாங்களா? ஐயோ கடவுளே, இந்த வியூகத்திற்கு உள்ளேதான் எனக்கு செல்ல தெரியும். என் தந்தையாரும் அருகில் இல்லையே. எப்படியாவது ஆபத்திற்கு பாவம் இல்லை. இந்த பத்ம வியூகத்தை உடைத்து உள்ளே குதித்து சண்டைக்கு முதலில் போகலாம். அதன் பிறகு தந்தையார் வந்து நம்மை காப்பாற்றுவார்.
குருதேவா, போடு சொல்ல.
என் வலது கரத்தை வெட்டி விட்டார்களே, என் இடது கரத்தில் இருக்கக்கூடிய வாழ சண்டை செய்க. உன் இடது கரத்தை தாக்கு செய்ய பாலன்.
ஐயோ, இருகரங்களையும் வெட்டி விட்டீங்களா?
ஐயோ, நாலு பேரு நாலு பக்கம். கடவுளே, ஐயோ நான் நடுவினிலே அபிமன்னனோ. ஐயோ, அது நான் அனலிட்ட புழுகு போல. ஐயோ
என்னடா
ஐயோ நான் அபிமன்னனோ தவிக்கிறேனே.
கொல்லாமல் விடுவோமா?
அப்ப நாலு பேரு நாலு பக்கம் நாலு பக்கம்.
ஏய்
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
நாலு காலம் அடிக்கிறேன்.
அண்ணே அபிமன்னனோ அபிமன்னனோ.
ஏய் என்னடா பேசுற?
யார் நம்மளா தழும்பா இருக்கிற?
ஏய் நிறுத்து.
ஏய் சின்னஞ்சிறு கொடி என்று கூட பாராமல் படிக்கு இப்படிப்பட்ட பத்ம வியூகத்திற்குள்ளே இவனுக்கு உள்ளே செல்ல தெரியும், வெளியே வர தெரியாது என்று தெரிந்து என்னை உள்ளே தள்ளி தந்திரமாக என் கை கால்களெல்லாம் வெட்டி இப்படி தனிமையிலே தவிக்க விட்டு விட்டீங்களே.
ஏய் மச்சான், மச்சான், உண்மைதான்
துரியோதன மன்னா, இவங்கிட்ட பேசிட்டு இருக்க
மச்சான்.
ஐயா கர்ண மகாராஜரே,
கூடாது. அந்த மாலையை போடு.
கொன்ற மாலையை போடுகிறேன்.
டேய்
அபிமன்னா,
மகாராஜரே, உலகத்திலே கொடுத்து கொடுத்து சிவந்த கொடைவள்ளல் கண்ணா, உலகெங்கும் பேரு புகழும் படைத்தவர்.
அபிமன்னா,
ஆமாம்.
பாலகண்ணா, ஐயா, சாகும் தருவாயில் உங்கள் பாதத்தை விழுந்து மன்றாடி ஒரு யாசகம் கேட்கிறேன், தருவீர்களா?
என்ன?